வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சி செந்தில். இப்போ நம்ம கொடியாட்டு குட்டிகள் பதிவு நிறையா அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரப்போகுது. இப்போ கொடியாட்டு குட்டிகள் ஏன் அஞ்சு மாத தரத்தில் தர்றாங்கன்னு நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. ஏன்னா அஞ்சு மாத தரத்தில் கொடுக்கும்போது கிட்டத்தட்ட வெளியூர் அனுப்பும்போது அஞ்சு மாத குட்டிகள் வெளியூருக்கு நிறைய குட்டிகள் போ அனுப்பிடலாம். இது ஒரு பால் தரத்தில் குட்டிகள் அனுப்பும்போது அனுப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம சதீஷ் சொல்லியிருக்காரு. நம்ம கோயில்பட்டி பசுவந்தனை கிராமத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா பூராமே அஞ்சு மாச குட்டிகள் இருந்தால் ஆறு பல் ஆடு வரைக்கும் நம்மகிட்ட கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நாம போய் பண்ணையை பார்த்தோம், நிறைய ஆட்டுக்குட்டிகள், நிறைய கொடியாடுகள் நிறைய இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஆடுகள் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் நேர்லேயே வந்து ஃபோன் பண்ணி கூட ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். நிறைய ஆடுகள் இருக்குது. ஒரு அஞ்சு மாச குட்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோ வரைக்கும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நாங்களும் தூக்கி பார்த்தோம், அந்த அளவுக்கு வெயிட் இருக்கு. நீங்க அஞ்சு மாச குட்டிகள் நீங்க வாங்கி வளர்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாசம் நீங்க வளர்த்தினாவே போதும், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோ வரைக்கும் வளரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா மாசம் மூணு கிலோன்றது மூன்றரை கிலோ வரைக்கும் வளரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் நீங்க வேணும்னா நான் நேரா போய் நீங்க வாங்குறதா வாங்கிக்கலாம். இல்லை நாங்க சதீஷ் அவர் பார்த்தீங்கன்னா சதீஷ் கொடியாட்டு பண்ணை அவர் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேலேயே தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோ இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மழை காலம் அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாகி அப்படியே நல்ல பச்சைகள் வரப்போகுது. அதனால இந்த அஞ்சு மாச தரத்தில் வாங்கி ஈஸியாக வளர்த்துக்கலாம். பால் தரத்தில் வாங்கி அதுக்கு பால் ஊட்டணுங்கிறது இல்லைல்ல. அஞ்சு மாச குட்டியிலிருந்து ஆறு பல் ஆடு வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செனை செனை ஆடுகள் அதிகமாக கொடுக்குறாங்க. உங்களுக்கு மாப்பிள்ளை கடாய் வேணுமோ அதுவும் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும்.